இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஆண்டவர் பாதத்தில் ஆசிரியர்கள் அன்பர் ஜபக்குழுவினரை அன்புடன் வாழ்த்துகிறேன். இந்த கிறிஸ்துமஸ் நாட்கள் உங்கள் யாவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்க இம்மானுவேல் உங்களுக்கு உதவி புரிவாராக. நன்றி சொல்லி ஸ்தோத்திரிப்போம் என்ற நிகழ்ச்சியில் இன்றைய வேத வசனம் மத்தேயு நான்கு இருபத்தி மூன்று. பின்பு இயேசு கலிலேயா எங்கும் சுற்றி நடந்து அவருடைய ஜெப ஆலயங்களில் உபதேசித்து ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கித்து ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கினார் என்று மத்தேயு நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்துல நம்ம வாசிக்கிறோம். அதுக்கு பிறகு இருபத்தி நான்காம் வசனத்துல அவருடைய கீர்த்தி சீரியா எங்கும் பிரசித்தமாயிற்று. அப்பொழுது பலவித வியாதிகளையும் வேதனைகளையும் அடைந்திருந்த சகல பிணியாளிகளையும் பிசாசு பிடித்தவர்களையும் சந்திர ரோகிகளையும் திமிர்வாதக்காரரையும் அவரிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்களை சொஸ்தமாக்கினார். இது வந்து இருபத்தி ஐந்தாம் வசனத்திலையும் கண்டினியூவா இருக்குது. கலிலேயாவிலும் தெக்கப்போலியாவிலும் எருசலேமிலும் யூதேயாவிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் இருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள். எதற்காக இயேசுவை பின் சென்றார்கள்? ஏனென்றால் அவர் வந்து எல்லா இடத்துலயும் சுற்றி நடந்து ஜெபாலயத்துல உபதேசிக்கிறாரு, அப்புறம் ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறாரு, ஜனங்களுக்கு உண்டாயிருந்த சகல வியாதிகளையும் அவர் நீக்கி சொஸ்தம் படுத்துகிறார். இன்னைக்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு எதுன்னா நன்றி சொல்லி துதிப்போம். இந்த கிறிஸ்துமஸ் நாட்களில் நாம் நன்றி சொல்லி துதிப்போம். சகல நோய்களை நீக்கி சொஸ்தமாக்கின மேலான மருத்துவரை ஸ்தோத்திரிப்போம்னுட்டு இன்னைக்கு நம்மளுக்கு கொடுத்திருக்கிறாங்க. இப்ப சகல நோய்களையும், சின்ன நோய் இல்ல பெரிய நோய் இல்ல, சகல நோய்களையும் நீக்கி சொஸ்தமாக்கின மேலான மருத்துவரை ஸ்தோத்திரிப்போம். இப்போ ஒரு பெரிய மருத்துவர் இருக்கிறாரு. அந்த மருத்துவர் வந்து எல்லாரும் போய் பார்ப்பாங்க, ஏனென்றால் இவர்கிட்ட போனா எனக்கு சரியாயிரும்னுட்டு. அதனால ஒருத்தர் ஒரு சின்ன நடந்த சங்கதி என்னன்னா, ஒரு மருத்துவருக்கு ஒரு பக்கத்து பட்டணத்துல பெரிய ஒரு ஃபங்க்ஷன் வச்சு அவருக்கு அவார்டு கொடுக்கறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. பார்த்தா அங்க வந்து என்ன ஆச்சுதுன்னா அன்னைக்கு மழை. ஸோ அவருடைய ஃப்ளைட்டு போக முடியல. அதனால அவர் என்ன பண்ணினாரு, ஒரு கார் எடுத்துட்டு போயிட்டே இருந்தாரு. பயங்கரமான புயல் காத்துனால அந்த கார் வேற இட திசையை நோக்கி போயிட்டுது. இப்போ அவருக்கு வந்து கண்டுபிடிக்க முடியல அந்த புயல் காற்றுனால. கடைசியில பார்த்தா அங்க ஒரு வீடு இருந்துச்சுது. ரொம்ப டயர்டா இருக்குதுன்னுட்டு அந்த வீட்டுல இறங்கி அந்த வீட்டு கதவை தட்டினாரு. தட்டும் போது அங்க ஒரு அம்மா கதவை திறந்தாங்க. திறந்த உடனே அவர் வந்து, அம்மா நான் டயர்டா இருக்கிறேன், எனக்கு ஏதாவது கொடுங்கன்னு மடமடனிட்டு அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு டீ கொடுத்துட்டு கொஞ்சம் ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு, ஐயா நீங்க இங்க உட்காருங்க, நான் வந்து ஜெபம் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்க பக்கத்துலயே ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த அம்மா கூப்பிட்டாங்க, ஐயா நீங்களும் வந்து ஜெபம் பண்ணுங்க. உடனே அவர் சொன்னாரு, எனக்கு ஜெபத்து மேலெல்லாம் அவ்வளவு நம்பிக்கை கிடையாது, என்னுடைய கடின உழைப்புலதான் எனக்கு நம்பிக்கை இருக்குதுன்னு சொல்லிட்டாரு. உடனே இந்த அம்மா கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ண பிறகு இந்த ஐயாவே கேட்கிறாரு, மருத்துவர், அவரு பெரிய மருத்துவர், கேன்சர் நோயை குணப்படுத்துறவர், பெரிய பெரிய ஆஹ் பயங்கரமான கேன்சர் நோயெல்லாம் அவர் குணப்படுத்தினதுனால நிறைய பேர் அவரை நோக்கி வருவாங்க. அப்போ அவர் அந்த அம்மா கிட்ட கேக்குறாங்க, உங்களுடைய ஜபங்கள் கேட்கப்பட்டதம்மா கேட்கப்பட்டதான்னு கேக்குறாங்க. ஆமா ஐயா, என்னுடைய இந்த பையனுக்காக ரொம்ப ஜெபம் பண்றேன், இவனுக்கு ஒரு பயங்கரமான கேன்சர் இருக்குது, அந்த கேன்சர் நோயை குணப்படுத்துறது மார்க்குன்னுட்டு ஒரு பெரிய டாக்டர், அவரு அடுத்த பட்டணத்துல இருக்கிறாரு, ஆனா எங்களுக்கு போகிறதுக்கு வசதி இல்லை, பிளைட்ல தான் போகணும், அப்புறமா எனக்கு காசு செலவு பண்றதுக்கு காசு இல்லை அந்த அம்மா சொல்லும் போது அப்பதான் இவருக்கு வந்து, ஓ ஜபத்தின் வல்லமை இதுவான்னுட்டு, அம்மா அந்த மார்க் டாக்டர் நான் தான்மா, என்னைய பாருங்க, நீங்க ஜெபம் பண்ணிட்டு இருந்ததுனாலதான் எனக்கு ரூட் எல்லாம் கர்த்தர் மாற்றி விட்டு இங்க கொண்டு வந்திருக்கிறாரு, நான் உங்க பையனை சரிப்படுத்துறேன்னு சொல்லிட்டு அந்த பையனுக்கு நல்ல சுகத்தை கொடுக்கறதுக்காக அவர் தன்னுடைய செலவினால எல்லாவற்றையும் அவர் சு அவருடைய ட்ரீட்மெண்ட்னால அந்த பையன் சுகமானான். பாருங்க, அப்போ நம்ம தொடர்ந்து ஜெபம் பண்ணிட்டே இருக்கும்போது எங்க இருந்து எப்படி நம்மளுக்கு வல்லமை கிடைக்கும், எப்படி நம்மளுக்கு சுகம் கிடைக்கும்னு சொல்ல முடியாது. ஏன்னா கர்த்தர்ட்ட நம்ம ஜெபம் பண்ணணும். அந்த காலத்துல ஏசப்பா வந்து ஒரு பெரிய மருத்துவராக இருந்தாரு இல்லையா? அதனாலதான் அவருடைய கீர்த்தி எங்கெல்லாம் பரவி இருக்கு, சீரியா எல்லா இடத்துலயும் பரவி இருக்குது. அதனால அவர் கலிலேயா, தெக்கப்போலி, எருசலேம், யூதேயா, யோர்தானுக்கு அப்புறத்தில் உள்ள திரளான ஜனங்கள் வந்து பின் சென்றார்கள் போட்டிருக்கு. அதனால மருத்துவராகி அவரை நம்ம கொண்டாடுவோம். அவர் எப்பொழுதும் நம்ம பக்கத்துல இருக்கிறாரு. அவருடைய தழும்புகளால் நம்ம குணமாகிறோம். அவர் சொல்லியிருக்கார், நான் கைவிட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன். இம்மானுவேலராக நம்ம கூடவே இருக்கிற அவரை ஸ்தோத்திரித்து அவரை மகிமைப்படுத்துவோம். இந்த கிறிஸ்துமஸ் உங்களுக்கு சந்தோஷமான கிறிஸ்துமஸாக, சமாதானத்தை கொடுக்கிற கிறிஸ்துமஸாக, என்ன நோய் இருந்தாலும் அதை எடுத்து போடுகிற இம்மானுவேலராக அவருக்கு உங்க கூடவே இருக்கிறார். ஜெபிப்போம்.
அன்புள்ள பரமபிதாவே, அப்பா எங்களுடைய வீடுகளில் இம்மானுவேலராக நீர் இருக்கிறீர் அப்பா. இம்மானுவேல் என்றாலே தேவன் நம்மோட கூட இருக்கிறார் என்று அர்த்தம். அதனால நீங்க எங்க கூடவே இருக்கிறபடினால் எங்களுடைய வியாதிகள், துன்பங்கள், பிரச்சனைகள் எல்லாற்றிலிருந்தும் ஒரு விடுதலை தாங்க. எங்களையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், உம்மை உயர்த்துகிறோம். துதிகன மகிமை உமக்கு ஒருவருக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளுங்க அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. Thank you Jesus.